Welcome to Ayaan's garden. இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டில் எனக்கு நாங்கள் பலாப்பழம் வாங்கியிருந்தோம். பலாப்பழம் கட் பண்ணிவிட்டு அந்த பலாச்சொலையெல்லாம் எடுத்துகிட்டு இந்த தொலிகளெல்லாம் சின்ன சின்ன பீஸாக எக்ஸ்ட்ரா உள்ள கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இதை வச்சு தான் நான் இப்போ ஒரு கம்போஸ்ட் ரெடி பண்ண போகிறேன். இங்கே பாருங்கள், இதுக்கு பலாச்சக்கை, இது வந்து தோட்டத்து மண். நம்ம வந்து எப்போவுமே மண் கம்போஸ்ட் ரெடி பண்ணையில் மணல் நம்ம ஏதாவது ஒரு மண் வச்சுக்கிறணும். அதுக்கப்புறம் வந்து இது வந்து வீட்டில் அரிசி களைஞ்ச தண்ணிங்க. இதெல்லாம் 2 நாள் ஊற அப்படியே புளிக்க வச்சு வச்சுருக்கேன். இது வந்து எங்கள் வீட்டில் உள்ள கருவேப்பிலை மரம். அந்த மரத்தை வெட்டி விட்டோம். அதில் இருந்த இலை கருவேப்பிலையெல்லாம் காய வச்சு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நல்லா ஒரு பக்கெட் வந்து நம்ம கீழே தூரில் வந்து ஓட்டை போட்டு வச்சுருக்கணும். அது இதில் நான் ஓட்டை போடலை, ஆனால் பக்கெட் உடஞ்சி தூரில் பாருங்கள் தெரியுது ஒரு கீரல் மாட்டம். அந்த ஓட்டையே போதும். நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஒரு அந்த பக்கெட்டில் ஒரு லேயர் மண், தோட்டத்து மண் நல்லா கொக்கோபீட்டு இருந்துச்சுன்னா கூட போட்டுக்கரலாம். என்கிட்ட கொக்கோபீட் காலி ஆயிடுச்சு. அதனால் நல்லா ஒரு இன்ச்சுக்கு மேலே ஒரு லேயர் வந்து தோட்டத்து மண் போட்டுக்கிட்டேன். இங்கே பாருங்கள், போட்டுட்டேன். அதுக்கப்புறமா நம்ம அடுத்தது வந்து இந்த கருவேப்பிலையை வந்து ஒரு லேயர் போட்டுக்குவோம். ஏன்னா அந்த கருவேப்பிலை வந்து நல்லா பச்சையாக இல்லாமல் நல்லா காய வச்சு வச்சுருக்கிறேன். நல்லா வெயிலில் காய்ச்சி நல்லா பாதி இது மக்கறக்கூடிய சூழ்நிலைக்கு வந்துருச்சு. நல்லா போட்டு நல்லா பரப்பி விட்டு அமுக்கி விட்ருவோம். அதுக்கு அடுத்தது வந்து இந்த பிளாச்சக்கை, பலாப்பழத்தை வந்து அந்த பெரிய பெரிய சக்கையாக இது இல்லாமல் அந்த சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே பார்த்தீங்களா, இங்கே பாருங்கள், நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இதே போல் கட் பண்ணி வச்சு இதையும் ஒரு லேயர் வந்து நம்ம போட்டுப்போம். இதை ஒரு லேயர் போட்டுட்டு இதுக்கப்புறம் நம்ம வந்து தோட்டத்து மண் பாருங்க நல்லா போட்டு விட்டேன். போட்டுட்டு இதுக்கப்புறம் தாங்க நம்ம வந்து இப்படி ஒவ்வொரு லேயராக போட்டுகிட்டே வரணும். இப்போ பாருங்கள், தோட்டத்து மண் வந்து ஒரு லேயர் மேலே போடுறோம். ஏன்னா நம்ம தோட்டத்து மண் இந்த மண் போடையில் வந்து அதோடைய ஈரத்தன்மைகளையெல்லாம் இந்த மண்ணை எடுத்துக்கிறோம். அதில் உள்ள நுண்ணுயிர்கள் எல்லாம் வந்து அதிகமாக பெருக்கி சீக்கிரமே வந்து இந்த நம்ம போடுற பிளாச்சக்கை அப்புறம் கருவேப்பிலை இதெல்லாம் வந்து சீக்கிரமே மக்க வைக்கும். அதுக்காக நம்ம வந்து தோட்டத்து மண் போடணும். இதில் வந்து நம்ம கிச்சன் வேஸ்ட்டு, அதாவது வெங்காயத்தோல், தக்காளி பழம், கத்தரிக்காய், நம்ம காய்கறி கழிவுகள் இதெல்லாம் வந்து நான் தனியாக ஒரு எடுத்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை ஒரு லேயர். இங்கே பாருங்கள், நல்லா எவ்வளோ இருக்கோ நம்ம இருக்கிறத கருவேப்பிலை ஒரு லேயர் போட்டுட்டு இதுக்கு மேலே வந்து அதுக்கடுத்து ஒரு லேயர் வந்து நம்ம பிளாச்சக்கை, இப்படி லேயர் லேயராக நம்ம போட்டுக்கிட்டு வரணுங்க. இங்கே பாருங்கள், அதுக்கடுத்து ஒரு லேயர் போட்டுட்டேன், பிளாச்சக்கை போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து திருப்பியும் ஒரு லேயர் வந்து நம்ம தோட்டத்து மண் போடணும். இப்போ அதை போட்டுட்டு நம்ம இப்போ மண் போடுறோம் பாருங்கள்.
மண் இருக்குங்கிறதுக்காக அதிகமான மண் சேர்த்துடக்கூடாது. ஏன்னா மண்ணே நிறைய வந்து அப்படியே நர நரண்டாயிரும். அதனால் வந்து இது ஒரு ஏதோ ஒரு அளவு நம்ம மண் சேர்த்துட்டு இதை வந்து இது நான் வந்து புளிக்க வச்ச மோர், கழனி தண்ணி இதெல்லாம் வந்து நல்லா புளிக்க வச்சு வச்சுருக்கேன். இதை வந்து ஒரு லேயர் ஊற்றிக்கலாம். இதில் வந்து நம்ம வெறும் கழனி தண்ணி மோர் தான் ஊற்றணுங்கிறது இல்லை. நம்மக்கிட்ட பஞ்சகாவியம் இருந்தால் பஞ்சகாவியம் தெளிச்சுக்கலாம், மீன் அமிலம் தெளிச்சுக்கலாம். எது இருக்குதோ நம்ம நல்லா மக்கிறதுக்காக நம்ம தெளிச்சுக்கிறணும். இதே போல் நம்ம தொடர்ந்து அதுக்கு நல்லா அந்த அதுக்கடுத்து வந்து கருவேப்பிலை, அப்புறம் வந்து நம்ம வச்சுருக்க பிளாச்சக்கை அப்படின்னு என்ன நம்ம வந்து வேஸ்ட்டு கம்போஸ்ட்டு ரெடி பண்ணாக்கா கிச்சன் வேஸ்ட்டு இதெல்லாம் வந்து ரெடி பண்ணுறதுக்கு நம்ம என்ன வச்சுருக்கோமோ அதெல்லாம் காய வச்சு வச்சிடணுங்க. நம்ம காய வச்சு வச்சிட்டோம்னாக்கா ஒவ்வொருத்தர் சொல்லுவாங்க, நான் வச்சதில் வந்து புழு வந்துருச்சு, கெட்ட வாடை வந்துச்சு அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் நம்ம வந்து இந்த கிச்சன் வேஸ்ட்டு எல்லாத்தையும் காய வச்சு நம்ம இது போட்டோம்னாக்கா இதில் புழுவெல்லாம் வைக்கவே வைக்காது. இங்கே பாருங்கள், நான் அந்த பக்கெட் ஃபுல்லாகவே நல்லா அவ்வளோவுமே நிரப்பிட்டேன். இங்கே பாருங்கள், நல்லா அமுக்கி அமுக்கி வச்சுருக்கேன் பாருங்கள். எந்த அளவுக்கு அமுக்கிறேன்னு பாருங்கள், அப்படியே ஃபுல்லாக ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் மேலே ஒரு லேயர் வந்து நம்ம மணல், தோட்டத்து மண் போட்டுக்கலாம். இதில் வந்து நம்ம மண்புழு உரம் இருந்துச்சுன்னா இப்போ போடக்கூடாது. ஒரு 20 நாள் சென்று மண்புழு உரம் போடணும். ஏன்னா இதில் ஒரு ஹீட்டு வந்து இந்த இது மக்க மக்க அப்படி இதிலேருந்து ஒரு ஹீட்டு, அதாவது சூடு மட்டும் ஜெனரேஸ் ஆகும். அந்த சூடு வந்து ஆகப்பட்டது வந்து மண்புழு உரங்களையெல்லாம் அதில் உள்ள நுண்ணுயிர்களையெல்லாம் சாகடிச்சிடும். அதுக்காக நம்ம மண்புழு உரம் வந்து இப்போ சேர்க்கக்கூடாது. ஏன்னா இப்போ சேர்த்தோம்னா அது வேஸ்ட் ஆயிரும். அதுக்காக வெறும் மணல், மண், தோட்டத்து மண் மட்டும் போட்டால் போதும். மண் வந்து மண்புழு உரம் வந்து 20 நாள் சென்று நம்ம இதில் சேர்த்துக்கரலாம். ஏன்னா அந்த 20 நாளையில் வந்து அந்த ஹீட்டெல்லாம் குறைஞ்சிரும். குறைஞ்சி அதுலேருந்து ஒரு 10 நாள் ஆன உடனே இதுலேருந்து ஒரு திரவமாட்டம் தண்ணி வெளிப்படும். நம்ம ஊற்றுறோம்ல அந்த தண்ணியெல்லாம் மக்க ஆரம்பிச்சு, நம்ம போட்டிருக்க அந்த கழிவுகள்லாம் மக்க ஆரம்பிச்சு இதுலேருந்து ஒரு திரவமாட்டம், அதுதான் வந்து டீ கம்போஸ்ட் வேஸ்ட்டுன்னு டீ கம்போஸ்ட் டீன்னு சொல்லுவோம்ல, சாரி கம்போஸ்ட் டீன்னு சொல்லுவோம்ல, அந்த இது அதுதாங்க அந்த இதுலேருந்து வர்றது தான். இங்கே பாருங்கள், நான் தண்ணி வந்து நல்லா நிறையா தண்ணி ஊற்றணும். ஃபஸ்ட்டு நம்ம இந்த தண்ணியெல்லாம் ஊற்றையில வந்து ஃபுல்லாக அடி வரைக்கும் போகணும். அடி வரைக்கும் போய் நம்ம அந்த பக்கெட்டில் இருக்க ஓட்டை வழியாக தண்ணி வெளியேறுதாங்கிறத செக் பண்ணணும். அந்த அளவுக்கு ஓட்டம்னா தான் நம்ம வந்து இதை ஒரே தடவையில் நம்ம தண்ணி ஊற்றுனா போதும். அடுத்தடுத்து நம்ம ஈரம் தண்ணி ஊற்றிட்டே இருக்கணுங்கிறதெல்லாம் இல்லை. மோரோ கழனி தண்ணியோ பஞ்சகாவியோ அப்படிலாம் அடுத்தடுத்து ஊற்றணுங்கிற அவசியம்லாம் இல்லை. ஏன்னா அப்பப்போ வந்து நம்ம ஈரம் மட்டும் செக் பண்ணிக்கிட்டால் போதும். அந்த ஈரம் இருந்துச்சுன்னா மட்டும் போதும். நம்ம ஓவராக அந்த தண்ணிகள்லாம் ஊற்றிக்கிட்டே இருந்தால் தான் அந்த ஈரம் சொத சொதண்டு வந்து புழு வைக்க ஆரம்பிச்சிரும். அதனால நம்ம அளவோடு அதை வந்து இப்போ ஃபஸ்ட்டு பாருங்க, நான் ஊற்றின தண்ணியெல்லாம் வெளியே ஆயிடுச்சு பாருங்களேன்.
இந்த அளவுக்கு நம்ம அடி வரைக்கும் அந்த தண்ணிகள் போய் நல்லா நனைஞ்சு வெளியாகிறதான்னு நம்ம செக் பண்ணிவிட்டு இதோட நம்ம அதுக்கடுத்து தண்ணி தெளிக்கக்கூடாது. ஆனால் நம்ம வந்து அப்பப்போ தண்ணி செக் பண்ணிவிட்டு ஈரப்பதம் இருந்துச்சுன்னா போதும். ஈரப்பதம் அப்படி இல்லைன்னா மட்டும் அதுக்கப்புறம் கொஞ்சம் நம்ம தண்ணி தெளிச்சுக்கரலாம். பாருங்கள், இதை அப்படியே வந்து நம்ம ஒரு நிழல் பாங்கான இடத்துல நம்ம செட்டு போட்டிருக்க இடத்துலையோ இல்லை தோட்டத்துலேயோ எங்கேயோ ஒரு இடத்துல நிழலான இடத்துல, ஆனால் மழை தண்ணி மட்டும் உள்ளே போயிடாத அளவுக்கு நம்ம பார்த்துக்கணும். வெயில் இல்லாமல் நிழலான இடத்துல இருக்கணும். இப்போ பாருங்கள், நான் எடுத்து இந்த இடத்துல வச்சுட்டு இந்த பக்கெட் வாளியை வச்சு மூடி வச்சுட்டேன் பாருங்கள். இதே போல் நம்ம மூடி வச்சிடணும். ஏன்னா நம்ம இப்போ ஈக்கள்லாம் போய் அதில் முட்டை போட்டுரும். இந்த காண்டாமிருக வண்டு இதெல்லாம் வந்துச்சுன்னா அதில் முட்டை போட்டு புழு வைக்க ஆரம்பிச்சிடும். இங்கே பாருங்கள், நான் அந்த எக்ஸ்ட்ரா உள்ள தண்ணியெல்லாம் வெளியாகிற தண்ணியெல்லாம் வந்து பிடிக்கிறதுக்காக அந்த ஒரு கீழே டப்பு வச்சுருக்கேன், பாக்ஸ் வச்சுருக்கேன் பாருங்கள். இதே போல் நம்ம வந்து ஒரு கல்லை வச்சு இந்த வாளி பக்கெட்டை தூக்கி அந்த கல் மேலே வச்சு அதில் அதுக்கு கீழே வந்து நம்ம ஒரு டப்பு வச்சிடணும். இங்கே பாருங்கள், இது வந்து நான் வெங்காய கழிவுகள், வெங்காயம் காய்கறி கழிவுகள், பூண்டு தோல் இதெல்லாம் போட்டு மக்க வச்சுருக்கிறேன். எந்த அளவுக்கு இது வந்து பட் இந்த பக்கெட்டில் வந்து ஃபுல்லாகவே போட்டு வச்சுருந்தேன். அந்த டப்பில் ஃபுல்லாக போட்டு வச்சுருந்தேன். ஆனால் நல்லா மக்கி ஒரு மாதம் வந்துருச்சு, பாதி தான் இருக்குது. இங்கே பாருங்கள், பாதி தான் இருக்குது பாருங்கள். இதில் பாருங்கள், நான் நல்லாவே உங்களுக்கு காமிக்கிறேன். எந்த ஒரு புழுக்களோ பூச்சிகளோ எந்த ஒரு பேட் ஸ்மெல்லும் இல்லைங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு மக்கி இருக்குதுன்னு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் பெரிய பெரிய குச்சிகளாக உள்ளதை தான் இன்னும் கொஞ்சம் மக்கணும் நல்லா. நம்ம தலையில் வைக்கிற பூ, மல்லிகைப்பூ, ரோஜா பூ, இப்படி என்ன வேணாலும் நம்ம இந்த கம்போஸ்டில் வந்து போடலாம். கம்போஸ்ட் பின்னில் போட்டு மக்க வைக்கலாம் பாருங்கள். அந்த கீரை ஆஞ்சிட்டு கீரை குச்சிகள் போட்டேன், முருங்கைக்கீரை, தண்டுக்கீரை இதுகெல்லாம் போட்டேன். அந்த குச்சிகள்லாம் இன்னும் மக்கலை. அதுவும் இன்னும் ஒரு 10 நாள் ஆயிடுச்சுன்னா அதுகளும் எல்லாம் மக்க ஆரம்பிச்சிடும். இங்கே பாருங்கள், நல்லா வச்சுருக்கேன் பாருங்கள். அதுக்கு பக்கத்துலேயே வந்து நான் இங்கே பாருங்கள், இதில் வச்சுருக்கேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், நாம் வந்து காய்கறி கழிவுகள்லாம் நான் வெயிலில் காய வச்சு காய வச்சு இது மாதிரி ஒரு டப்பில் சேர்த்து வச்சுருவேன். இதை சேர்த்து வச்சுட்டு இந்த இது மக்குன உடனே இதை எடுத்துட்டு நான் இங்கே சேர்த்து வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த காய்கறி கழிவுகள்லாம் காய வச்சு வச்சுருக்கேன்னா இதை வந்து கம்போஸ்ட் புதுசாக ரெடி பண்ண ஆரம்பிச்சிருவேன். இப்படி மாற்றி மாற்றி நம்ம ரெடி பண்ணினோம்னா தான் அது வந்து நம்ம வெயிலில் காய வச்சு போடுறதுனால நம்ம புழுக்களோ பூச்சிகளோ வராது. இங்கே இதை வந்து பாருங்கள். இப்போ பாருங்கள், அந்த நம்ம பலாச்சக்கை போட்டதுன்னு ஒரு வாரம் சென்று பார்க்குறேன் பாருங்கள். ஒரு வாரத்தில் எவ்வளோ ஃபுல்லாக அந்த பக்கெட் ஃபுல்லாகவே நான் போட்டிருந்தேன், நம்ம நிரப்பியிருந்தோம் பாருங்களேன். ஆனால் இது வந்து முக்கால்வாசி நல்லா அப்படியே இறங்கிருச்சு பாருங்கள். இதே போல் நம்ம வீட்டில் உள்ள கழிவுகளையெல்லாம் வந்து நல்லா காய வச்சு இதுன்னா நம்ம புழுக்களோ பூச்சி, எந்த ஒரு பூச்சி புழு பேட் ஸ்மெல்லாம் வரவே வராதுங்க. அதே நான் சொல்கிற இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் உள்ள காய்கறி கழிவுகளையெல்லாம் இங்கே கம்போஸ்ட் ரெடி பண்ணுங்கள். இங்கே பார்த்தீங்களா, உங்களுக்கு உங்கள் கண்ணு முன்னாடியே காமிக்கிறேன் பாருங்கள். எல்லாம் நான் கிண்டி காமிக்கிறேன். எல்லாம் பாதி அளவு மக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம போட்ட அந்த பலாச்சக்கைகள்லாம் வந்து நல்லாவே மக்கி வர ஆரம்பிச்சிருச்சுங்க பாருங்கள். ஒரே வாரத்தில் எந்த அளவுக்கு மக்கி இருக்குதுன்னு பாருங்களேன். இதில் ஒரு எந்த விதமான புழுக்களாவது இருக்குன்னு பாருங்கள். புழுவும் இல்லை, பூச்சிகளும் இல்லை, எதுவுமே இல்லை பாருங்கள். இதே போல் தாங்க நான் என் செடிகளுக்கெலாம் நான் கம்போஸ்ட் ரெடி பண்ணி கொடுக்குறேன். பாருங்கள். இதே போல் நீங்களும் வந்து உங்கள் வீட்டில் உள்ள கிடைக்கிற காய்கறி கழிவுகள், நம்ம வேணான்னு குப்பையில் தூக்கி போடுற எந்த பொருளாக இருந்தாலும் நம்ம வந்து இதே போல் கம்போஸ்ட் ரெடி பண்ணலாங்க. இப்போ நம்ம என்ன ஒரு உரங்கள் ரெடி பண்ணாலும் நம்ம எந்த பக்குவத்தில் ரெடி பண்ணுறோங்கிறது தாங்க ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம வந்து அப்படியே பச்சையாக கொண்டு வந்து கொண்டு வந்து நம்ம செடிகளுக்கு கொட்டினோம்னாக்கா அது புழுவோ பூச்சிகளோ வச்சிரும். இப்படி கம்போஸ்ட் பண்ணி ரெடி பண்ணி நம்ம செடிகளுக்கு நல்லா மக்க வச்சு உரமாக ரெடி பண்ணி கொடுக்கையில நம்ம செடிகளும் ஆரோக்கியமாக நல்ல விதமாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே பெல் பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பெல்லையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தாங்க நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Happy gardening.